ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ குரு பெயர்ச்சி விபரீத ராஜயோகம் பெறும் ராசிக்கு கோடி ரூபாய் வருவது உறுதி. பொதுவாகவே குரு பகவான் முழு சுபர் தனகாரகன்னு அழைக்கப்படக்கூடியவர். காலபுருஷ தத்துவப்படி ரெண்டாம் இடமான ரிஷபராசி, அதாவது தனஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்திற்கு பயிற்சி ஆகிறதுனால பொருளாதார மாற்றத்தை நிச்சயமாக இந்த விபரீத ராஜயோகம் பெறும் ராசிக்கு உறுதியாக கொடுப்பார். வாழ்வியலில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் செல்வாக்கு, கௌரவம், பொருளாதார நிலையில் நல்ல உயர்ந்து அவர்களுடைய கை அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். ஒரு இடத்துல இருந்து இவங்களுக்கு ஒரு 10,000 வரணும்னா அது 10 மடங்கு 1 லட்சமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவர்களுடைய முயற்சியின் மூலம் முழுமையான வெற்றி பெறுவாங்க. இந்த நேரம் இவர்களுக்கு சரியான ஒரு முறையில் ஒத்துழைக்கும். அதற்கான முயற்சிகளை அவங்க மேற்கொள்ளும் போது அந்த வெற்றி வாகை சூடும் அமைப்பு இந்த விபரீத ராஜயோகம் பெறும் ராசிக்கு நிச்சயமாக 100 விழுக்காடு உண்டு. புரியுதுங்களா? அதனால் இந்த நேரம் நல்லா இருக்குது. நீங்கள் வீட்டிலேயே வந்து உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா எந்த பலனும் இருக்காது. உங்களுடைய முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் போது இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு சரியாக வேலை செய்து அதன் மூலம் பொருளாதார நிலையில் உங்களை உயர்த்தி காட்டும். நல்ல கோடி கோடி நன்மைகளையும் கோடி ரூபாய் வருவதற்கான வாய்ப்பையும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அதனால் இந்த விபரீத ராஜயோகம் பெறும் ராசிகள் அவர்களுடைய முயற்சியின் மூலமும் அவர்களுடைய செயல்பாட்டிலும் மிக உயர்ந்த நிலையை அடைவாங்க அப்படின்றது தான் இந்த விபரீத ராஜயோகத்துக்கான ஒரு அமைப்பு. 2024ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 1ஆம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறாரு குரு பகவான். இந்த அமைப்பு இந்த விபரீத ராஜயோகம் பெறக்கூடிய ராசிக்காரர்களுக்கு கோடி நன்மைகளும் யோகங்களும் வாழ்க்கையில் வளர்ச்சியையும் செல்வாக்கு, கௌரவம், பொருளாதார மாற்றம்னு எல்லா விதத்திலும் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல அப்படின்றத நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்புக்கான நேரமாக அது இருக்கும். சரிங்களா? மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த விபரீத ராஜயோகம் உண்டு. விருச்சக ராசிக்காரர்களுக்கும் உண்டு. மகரத்து ராசியில் பிறந்தவர்களுக்கும் கண்டிப்பாக இந்த விபரீத ராஜயோகம் உண்டு. கன்னி, சிம்மம் இந்த 5 ராசியில் பிறந்தவர்களுக்கும் இந்த விபரீத ராஜயோகத்தின் 100 விழுக்காடு பலன் நிச்சயமாக பெறுவாங்க. அவர்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு வலுப்பெற்றால் நம்ம சொல்கிறத விட பல மடங்கு அவர்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாகவே வந்து இந்த விபரீத ராஜயோகத்தின் பலன் பல பலன் அவர்கள் முழுமையாக பெறுவாங்க. விபரீத ராஜயோகம்னா ஒன்றல்ல இரண்டல்ல பல மடங்கு தரக்கூடிய பலன்களே. ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஹிட் பண்ணும். கெடுபலன் சிறிதளவு போயிடும். அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகோட போச்சுன்னு பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. அது சிம்பிளாக போயிடும். உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் மட்டும் பல மடங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் இந்த விபரீத ராஜயோகம் பெறக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கோடி ரூபாய் வருவது உறுதி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.